ஹாய் வணக்கம். இன்னைக்கு காலிஃப்ளவர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து காலிஃப்ளவர் சுடு சுத்தம் பண்ணிவிட்டு காலிஃப்ளவர் சுடுதண்ணி கொஞ்சம் வச்சு அதில் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் சோம்பு, கசகசா, கொஞ்சம் ரெண்டு மூணு முந்திரி பருப்பு எல்லாம் எடுத்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவு, நூறு கிராம் அதை விட கம்மியாக எடுத்துக்கிட்டாலும் ஓகே. எடுத்து நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. வதக்கிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் தக்காளி, வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு, ஒரு சிறிய அளவு இருந்தால் ரெண்டு பெரிய வெங்காயம், பெருசாக இருந்தால் ஒன்று போதும். அப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா போதும். ஏன்னா காரம் அதிகம், பச்சை மிளகா அதிகம் சேர்த்த சேர்த்தனா ஒரு ஒரு சிலருக்கு செட் ஆகிக்கும், ஒரு சிலருக்கு சேராது.
ஆ
நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி காரம் யூஸ் பண்ணிக்கோங்க.
என்னது?
இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. சுத்தமான நல்லெண்ணெய் சமையலுக்கு யூஸ் பண்ணுங்க, ஏன்னா அதான் உடம்புக்கு நல்லது.
அவர் சுடுதண்ணியில போட்டிருக்காரு காலிஃபிளவர் குழம்பு.
கடலெண்ணெய் இதெல்லாம் மற்ற எண்ணெய்லாம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த கொலஸ்ட்ரால் பிபி இருக்கிறவங்களுக்கு சேராது. சுத்தமான நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சிக்கெண்ணெய் இருந்தாலும் ஓகே.
வெங்காயமா?
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகா ஒரு வரமிளகா போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதங்கிடுச்சு. அதே மாதிரி அந்த வெங்காயம் வதக்கி வச்சுருக்கேன். ஏன்னா நான் வெங்காயம் வதக்கி அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அப்போ தான் கிரேவி நல்லா வரும். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு வதக்கணும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அந்த அந்த சோம்பு, கசகசா, இந்த முந்திரி பருப்பு ரெண்டு இருந்தால் போதும். இருந்தால் ரெண்டு பருப்பு போட்டிங்கன்னா கூட போதும், கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கணும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், நல்லா சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. டர்மரிக் பொடி சேர்க்கறது கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. அதில் இருக்கிற ஏதாவது கிருமிகளாக இருந்தால் கூட இதாகிடும், டெஸ்ட்ராய் ஆகிடும். மஞ்சள் பொடி போடுறது நல்லது குழம்புக்கு. லைட்டாக போட்டால் நல்லது. இதை நிறையா போட்டால் ஒன்றும் இல்லை, லைட்டாக போடுங்க. கொஞ்சம் உப்பு, லைட்டாக மஞ்சள் பொடி, தேவையான அளவு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு இப்போயே கூட போட்டுட்டாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக மஞ்சள் பொடி. சீக்கிரம் தக்காளி வதங்கிடும் நம்ம உப்பு போடுறது. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தேவையான அளவு போட்டுக்கோங்க.
முழு பூண்டு உரித்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். தட்டியும் போடலாம். பச்சை பூண்டு இருக்கு இல்லைங்களா, அது தட்டியும் போடலாம். போட்டு அது அந்த தக்காளி வெங்காயம் வதக்கும் போதே போட்டு இது கொஞ்சம் பரட்டி விட்டிங்கன்னா அது வாசம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் கொடுக்கும். நான் சும்மா பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு மட்டும் தான் போட்டிருக்கேன். இந்த காலிஃப்ளவர் சுடுதண்ணி வச்சு அலாசி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை போட்டுக்கோங்க. காலிஃப்ளவர் சீக்கிரம் வெந்துடும், அதனால் போட்டு நல்லா அந்த கிரேவியில் தக்காளி கிரேவியில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள், லைட்டாக கறி மசால், கரம் மசாலா எல்லாம் தேவையான அளவு. மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
காலிஃப்ளவர் குழம்பு.
மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ரெண்டு இல்லைன்னா ஒன்றரை போட்டுக்கோங்க.
சரி ஐயா, ஒரே ஒரு மசாலா பாக்கெட் மட்டும் எடுத்துக்கிட்டுமா?
என்ன மசாலா?
இந்த மசாலா.
லைட்டாக கறி மசால் பொடி,
அதுலேயே போடு பிள்ளை, ஈப்பியிலே அது இதுலேயே போடு.
ஆயா தாங்க தட்டுல போட்டு.
இரு, வேகல.
லைட்டாக கறி மசால் பொடி லைட்டாக போட்டுக்கோங்க. இது வந்து சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூனும் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு கொடுக்கும்.
அவசரப்படாத, வெந்துட்டு இருக்கு பாரு.
ஏன் என்னோட போடுற?
இதை சேர்த்தி தான் போட முடியும். தனி கீழே கொட்டாது பிள்ளை.
அந்த போட்டாச்சுல்ல மிளகாத்தூள், அதேமாதிரி மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
தனியாக போட முடியாது தங்கம், சேர்த்தி தான் போட்டு செய்ய முடியும். ஓய் இருமா,
ஐயா மசாலா கொட்டிட்டுமா?
கறி மசால் பொடி சும்மா அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும்.
கொட்டு, பிச்சு கொட்டு பார்க்கலாம்.
அது வந்து டேஸ்ட் அதிகம் போட்டோம்னா அது வந்து
நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டுமா?
என்ன பண்ண போகிற மசாலா எடுத்து?
அந்த டேஸ்ட்டு மாறி போயிடும். அதனால சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும்.
மசாலாவா?
சும்மா வாசத்துக்கு, மசாலா
கொட்டினா நல்லா இருக்குமா?
மசாலா எடுத்து என்ன பண்ண போகிற?
வாசத்துக்கு போட்டிங்கன்னா போதும்.
நானும் கொட்டினா நல்லா இருக்குமா?
தண்ணி ஊற்றிக்கோங்க, ஏன்னா காய் வந்து சீக்கிரம் வெந்துடும்.
கொட்டினா நல்லா இருக்குமா?
அதனால் ரொம்ப பெரட்ட வேண்டியது, ஏன்னா ஆல்ரெடி சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதனால சீக்கிரம் வெந்துடும். அப்படியே மசாலாவில் கொஞ்ச நேரம் அப்படியே வேக விடுங்க. அதுக்குள்ளே இந்த மிக்சியில் போட்டு இதெல்லாம் கொஞ்சம் இந்த இதில் வணக்கியிருந்தோம் இல்லையா, அதை அரைச்சிடலாம்.
மசாலா ஐட்டம் ரெண்டுத்தையும் சேர்த்து போடு.
ஒன்று தான் கொடுத்துருக்காங்க.
தேங்காய் அதான் மிக்சியில் போட்டு அந்த வெங்காயம் வதக்கியிருக்கோம் இல்லையா, அதையும் தேங்காவையும் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் எடுத்து வைக்கலாம், ஏன்னா கொஞ்சம் கடைசியாக இறக்கும் போது கொஞ்சம் தேங்காய் துருவலை அப்படி மேலே தூவி விட்டு அதை போட்டு அரைச்சி ஊற்றியாச்சு. தேங்காய் துருவலை போட்டு அந்த கிரேவியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. நம்ம அந்த அந்த தக்காளி தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றினோம் இல்லையா, அந்த கிரேவி நல்லா சுண்டிடுச்சு. கடைசியாக இறக்கும்போது அந்த தேங்காய் துருவல் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுருங்க. அப்புறம் மல்லித்தழை போட்டு இறக்கிட்டிங்கன்னா
வந்துச்சா போடுங்க.
அவ்வளோதான்.
காலிஃப்ளவர் கிரேவி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்டுக்கலாம், ரெண்டுக்குமே இது மேட்ச் ஆயிரும்.
அள்ளி போடுங்க.
நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.